நாம பிரமாணம் இல்லாதவர்களும் இல்ல, நியாய பிரமாணத்துக்கு கீழாகவும் இல்ல. We are under the law of Christ. ஒரு கடவுள் அன்பானவராகவும் கோபமானவராகவும் என்ன பண்ண முடியாது, இருக்க முடியாது. பாவத்தை வியாதியாக பார்ப்பதுதான் சுவிசேஷத்தை சரியாக புரிந்து கொள்ள உதவும். இந்த சிந்திக்க தூண்டுறதுனாலதான் பரிசேயர்களுக்கு அவர் மேல அவ்வளவு கோபம் வந்துச்சு.
சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன் என்று பவுல் சொல்கிறார். ஏன்னா இந்த சந்தோஷமாயிருப்பதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கையின் ஒரு அடையாளம். நீங்கள் ஆவிக்குரியவர்கள் என்பதற்கான அடையாளமே நீங்கள் சந்தோஷமாயிருப்பதுதான். பரலோக ராஜ்யமே பரிசுத்தாவினால உண்டாகிற சந்தோஷம். ஆனா நிறைய பேருடைய வாழ்க்கையில அவர்கள் இயேசு கிறிஸ்துவை அறிந்த பிறகு கூட சந்தோஷமா இருப்பதுக்கு மறந்துடுறாங்க. மகிழ்ச்சியா அவர்களால் இருக்க முடியல, நன்றி உள்ளவர்களா இருக்க முடியல, கிராட்டிடியூடா இருக்க முடியல. அந்த சிரிப்பும் மகிழ்ச்சியும் ரொம்ப மறந்து அவருடைய முகமே ஒரு வெறுமையா மாறிடுது. அவங்களுடைய முகம் ஒரு வனாந்தரம் போல காட்சி அளிக்கிறது. ட்ரை பிளேசஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்படி நீங்க ட்ரை ஆயிடும் போது, வாழ்க்கையில சந்தோஷம் இல்லாமல் வெறுமையும் வறட்சியுமா இருக்கும் பொழுது நீங்க யாரையும் எதையும் ஈர்த்து கொள்ள முடியாது. யாரையும் ஈர்த்து கொள்ள முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா பிசாசுக்கு ரொம்ப பிடிச்ச இடம் வனாந்தரம். அந்த ஒரு மனிதனிலிருந்து பிசாசை விரட்டும் போது அது வனாந்தரமான ஒரு இடத்துக்கு போனது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இந்த தண்ணி பிசாசுக்கு ஒத்துக்காது. அதனால்தான் பைபிள்ல எங்கேயுமே வறுமை, வறட்சி, வனாந்திரம் போன்ற இடங்கள் பிசாசு குடியிருக்கிற இடமாகவும், ஜலத்தின் மேல் ஆவியானவர் அசைவாடினார், ஜீவத்தண்ணீரோட நதிகள் உங்களிடத்திலிருந்து புறப்பட்டு ஓடும் அப்படின்னு சொல்லி எங்கெல்லாம் தண்ணீர் வருகிறதோ அங்கெல்லாம் பரிசுத்தாவியானவருக்கு அடையாளமாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பரிசுத்தாவியானவருக்கு அடையாளமாக சொல்லப்பட்டிருக்கிற தண்ணீரை போல நீங்கள் மகிழ்ச்சியோடு கூட ததும்பி கொண்டு இருக்கும் பொழுது பிசாசோ துக்கமோ உங்களிடத்துல நெருங்க முடியாது. அதனாலதான் ஸ்மைலிங் பத்தி ரொம்ப சொல்றாங்க. எப்பவும் ஒரு புன்னகையோடு கூட இருங்க, happy butlers will receive more tips அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு பழமொழி இருக்குது, சிரிக்க தெரியாதவன் கடை திறக்கக்கூடாது அப்படின்னு. எப்பொழுதுமே உள்ளுக்குள்ள ஒரு சந்தோஷத்தை வைத்துக்கொண்டு உங்கள் உதடுகளிலே ஒரு புன்னகையை வைத்துக்கொள்ள பழகுங்கள். அதுதான் உங்களுடைய பலன். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே உங்களுடைய பலன். ஒரு அருமையா அப்படி சொன்னார், உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குதா? இல்ல அப்படின்னா அப்புறம் ஏன் கவலைப்படுறீங்க?
ஆமா அப்படின்னா அந்த பிரச்சனையை குறித்து நீங்க ஏதாவது செய்ய முடியுமா? அந்த பிரச்சனையை மாற்றுவதற்கு ஏதாவது செய்ய முடியுமா? முடியும். அப்புறம் என்ன கவலை? இல்லை அந்த பிரச்சனையை மாத்துறதுக்கு ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படின்னு சொன்னா அதற்கும் பதில் என்னன்னா அப்புறம் என்ன கவலை? இது ஒரு மேட்ரிக்ஸ் மாதிரி எஸ் நோன்னு போட்டு அழகா அந்த படத்தை போட்டு காமிச்சிருந்தாங்க. எதற்குமே நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. ஒரு விஷயத்தை நம்ம புரிந்து கொள்ளணும். ஒரு ஜோக், ஒரு நகைச்சுவை காட்சியை நீங்க திரும்ப திரும்ப பாக்குறீங்கன்னா முதல் முறை சிரிச்ச மாதிரி சிரிப்பீங்களா? அந்த காட்சியை திரும்ப திரும்ப பார்க்கும்போதோ அல்லது நான் ஒரு ஜோக்கை திரும்ப திரும்ப சொன்னாலோ உங்களால அதே மாதிரியான மகிழ்ச்சியை வெளிப்படுத்த முடியுமா? அதே மாதிரி சிரிப்பீங்களா? நிச்சயமா மாட்டோம். ஒரே ஜோக்கு திரும்ப திரும்ப சொல்லப்படும் பொழுது நாம சிரிக்க முடியாம போயிடுது. ஆனா ஒரே துன்பத்துக்கு ஏன் மறுபடியும் மறுபடியும் அதே மாதிரி அழணும்? இதை சிந்திங்க. இப்படிப்பட்ட சிந்திக்கக்கூடிய, உங்களை மகிழ்ச்சியாக்கக்கூடிய அநேக செய்திகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றவர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. அவர்களும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள்.
நாம பிரமாணம் இல்லாதவர்களும் இல்ல, நியாயப்பிரமாணத்துக்கு கீழாகவும் இல்ல. We are under the law of Christ. ஒரு கடவுள் அன்பானவராகவும் கோபமானவராகவும் என்ன பண்ண முடியாது, இருக்க முடியாது. பாவத்தை வியாதியாக பார்ப்பதுதான் சுவிசேஷத்தை சரியாக புரிந்து கொள்ள உதவும். இந்த சிந்திக்க தூண்டுறதுனாலதான் பரிசேயர்களுக்கு அவர் மேல அவ்வளவு கோபம் வந்துச்சு.